எழுபது வருஷத்து வீடு எல்லாம் கரையான் பிடிச்சி உடச்சி எடுத்துட்டாங்க எல்லாத்தையும். வேறு வீடு கட்டியாச்சு. ரெண்டு மாடி இருந்தது, மொட்டை மாடி, அதுக்கு மேலே ஒரு மாடி. எல்லாம் உடஞ்சி போச்சு. எழுபது வருஷம். சிமெண்ட்டு கிடையாது, சிமெண்ட்டு பூச்சி தான், மற்றபடி எல்லாம் சேறு. சிமெண்ட்டுக்கு பதிலாக சேறு, கல், நாட்டுக்கல் வச்சு தான் கட்டினாங்க. போச்சு, எல்லாம் உடஞ்சி போச்சு. இது அங்கங்கே தொங்குது, எல்லாம் தொங்குது, எல்லாம் கரையான் பிடிச்சி போச்சு. உடச்சிட்டாங்க எல்லாத்தையும். இது ஒரு ரூமாக வச்சுருந்தாங்க, எல்லாம் உடச்சிட்டாங்க. எல்லாம் உடஞ்சிடுது. இது மாடிக்கு போகிற பாதை. இப்போ மாடிக்கு போகலாம். அது கிராமத்தில் இருக்கும்போது நெல்லை கொண்டு போயிட்டு மேலே காய வைக்கிறதுக்காக எடுத்துகிட்டு போவாங்க, வீட்டுக்குள்ளே போகாமல் வெளியே வைக்கிறதுக்காக. எல்லாம் உடஞ்சி போச்சு.